இந்த அரவாசி தூரத்துக்கு எல்லாமே நூறுரூவாய்க்கு தான் போட்டிருக்காங்க. இந்த தேயிலை வடி இது பார்த்தீங்கன்னா நூறுரூவா. இந்த சீப்பு நூறுரூவாய் கொடுக்குறாங்க. அவங்ககிட்ட வந்து நீங்கள் ஹோல்சேலாக கூட பொருட்களை பெற்றுக்கொள்ளலாமா. இந்த லைன் ஃபுல்லாக நூறுரூவா தான், நான் சொல்லி இல்லை.
ம்
ரெண்டு பீஸ் நூறுரூவா கொடுக்குறோம். ரெண்டு எடுத்தீங்கன்னா நூறுரூவா கொடுக்குறாங்க.
ரேட்டு தான் நூறு
அதே மாதிரி இஞ்சால கப்புகள் எல்லாம் நூறுரூவா கொடுக்குறாங்க. அதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறாங்க.
ஐம்பது ரூபா.
அரை அகப்பை எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்கும்.
லொகேஷன் இது என்னத்துக்கு உதவுன்னு சொல்லுங்க பாப்போம்.
இது எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு ஒரு காண்டாலும் உதவும். கடைசி பார்த்தீங்கன்னா இது முட்டை வைக்கிற அந்த கேஸ் கூட வெறும் ஒன்று நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க.
எஸ் ம்
இது இது நூற்றம்பது என்ன? இதுல பத்து டூசி இருக்கு, பத்து டூசுமே இருநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. டேய் வாழை இருநூறுவா பேயலாம் என்னடா இது? ஆ நாலு மாசம் ஆறு மாசம் புரண்டியோட இருநூறு ரூபாய் கொடுக்குறாங்க.
பரவாயில்ல.
அந்த வடிவேல் இந்த கடைக்கு வந்தோடனே வாங்க வாங்க வாங்குங்கோ விதவிதமாக வாங்க.
என் அது என்ன
இதுல இருக்கிற எல்லாமே முந்நூற்றம்பது ரூபா. இங்க பாருங்க பிளேட்டுகள் எல்லாமே இருக்கு பாருங்க. இந்த மாவல் பிளேட்டுகள் இங்கே ஃபுல்லாக இருக்கு பாருங்க. எல்லாமே வீட்டுக்கு தேவையான அஞ்சு தட்டு இருநூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
விட்டு
அதாவது மெக்கானிக் சம்பந்தமான எல்லா பொருட்களுமே இதுல இருக்கு.
மெக்கானிக்ஸ் மெக்கானிக் ஐட்டம்ஸ்
இங்கே பாருங்க ரைஸ் குக்கர்கள், மற்ற ஃபேனுகள், மற்ற கேஸ் அடுப்பு, மற்ற வீட்டுக்கு தேவையான மணிக்கூடுகள், பிரேமுகள்.
அந்த மணிக்கூடு அந்த ஏழு குதிரையே
Welcome to two K Ceylons. இன்றைக்கு நாங்கள் அங்கே வந்திருக்கோம்டா வீட்டுக்கு தேவையான சகல பொருட்களும் ஒரே இடத்துல விற்கிற ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கடையின பேரை பார்த்தீங்கன்னா ஜால் சூப்பர் சேல்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே மலிவான விலையில கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் என்னென்ன பொருட்கள் தான் இந்த வீடியோவோட பார்க்க போறீங்க. அதுக்கு முதல் இந்த கடை எங்கே இருக்குண்டா யாழ்ப்பாணத்துல கேகேஎஸ் ரோட்ல நாச்சிமார் கோயில்லேருந்து சுண்ணாம்போற பக்கத்துல ஒரு நூறு மீட்டர் தூரத்துல இந்த கடை இருக்கு. இப்போ கடைக்குள்ள போய் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல எங்கட டூ கே சிலோன்ஸ் சேனலுக்கு முதல் திறம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைன்ல அந்த அரவாசி தூரத்துக்கு எல்லாமே நூறுரூவாய்க்கு தான் போட்டிருக்காங்க. இதுல இருக்க எல்லாமே நூறுரூவா தான். இப்போ என்னென்ன நூறுரூவான்னு பார்ப்போம். நண்பன் எப்படி எல்லாம் இதெல்லாம் நூறுரூவா.
நூறுரூவா.
ம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நீங்கள் கடை கூட ஹோ இவங்ககிட்ட வந்து நீங்கள் ஹோல்சேலாக கூட பொருட்களை பெற்றுக்கொள்ளலாமா.
நல்ல ஒரு நல்ல ஒரு கடையை போலாமே அச்சான் ரேட்டுக்கு.
அதே மாதிரி இந்த கரண்டி பார்த்தீங்கன்னா நூறுரூவா. மற்ற இந்த கப்பு இதுகள் எல்லாமே இப்போ நார்மலாக நான் காட்டி கொள்கிறேன் பாருங்க.
இந்த ப்ரஷ் வைக்கிறதுகள் கப்புகள்
மற்ற ம் மற்ற இந்த கப் நூறுரூவா. ஆ அங்கே அடக்கு மெயின் ஜாமா இதான்.
நீங்கள் அதை விட மாட்டீங்க என்ன?
ஆ அதை மட்டும் விட மாட்டேன். இந்த இந்த ஆ இதுவும் நூறுரூவா. மற்ற இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கப்புகள், மற்றது சின்ன சின்ன ஓ இந்த இந்த இதுகள் வீட்டு தேவைகள் எல்லாமே வீட்டு தேவையான பொருட்கள்லாம் இங்கே கடை ஃபுல்லாக இருக்குது பாருங்க.
இது ரெண்டு பீஸ் நூறுரூவா.
எவ்வளோ பெருசாக இருக்குது, ஃபுல்லாகவே இருக்குது. இவங்களுக்கு இது மட்டும் இல்லை, நாலு இடத்த கடைகள் இருக்குது. மற்றது இங்கே பாருங்க சின்ன சின்ன டப்பிகள் எல்லாம் இருக்குது. வீட்டுக்கு தேவையான சமையலுக்கு தேவையான இதுகள் எல்லாம் பொருட்கள் எல்லாமே நூறுரூவா தான்.
அந்த சீரகங்கள் சீரகங்கள் மிளகுகள் போட்டு வைக்கிறது வீட்டு காட்டுறது.
அதெல்லாம் அந்த அதை தான் நான் சமையல் நார்மலாக வச்சுருக்கேன். மற்ற இந்த ப்ரஷ் வைக்கக்கூடிய மாதிரி இது நூறுரூவா கொடுக்குறாங்க.
ஆ
மற்ற அதில் வடிவானதும் இருக்குது. இங்கே பாருங்க. ஏ பார்த்தா நண்பன் பார்த்தேன் பெண்கள் ஏ ஏ புலவடே ஏ கட் பண்ணிதே.
பென்குயின் பென்குயின் என்ன நண்பன் நீங்கள், என்ன ப்ரோ நீங்கள்?
இது பார்த்தீங்கன்னா இது நூறுரூவாயா. மற்ற அதில் அதே மாதிரி வித்தியாசம் வித்தியாசம் மாடல்ல இருக்கு. என்ன வித்தியாசமான மாடலில் அடிச்சிருக்காங்க.
ம்
மற்ற அந்த சில்க் சில்வர் கப் பார்த்தீங்கன்னா இது நூறுரூவா.
ஐயோ இப்போ எல்லாம் தட்டி கொட்டு போகிறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா நூறுரூவாயை கொடுக்குறாங்க. மற்றது இந்த தேயிலை வடி, இதுவும் பார்த்தீங்கன்னா நூறுரூவா. இவ்வளோ பெரிய தேயிலை வடி நூறுரூவா.
இல்லத்தரசிகளுக்கு தேவையானது.
ஆ ஓ இல்லத்தரசிகளுக்கு தேவையான தேயிலை வடி நூறுரூவாயை கொடுக்குறாங்க.
இல்லத்து
இந்த ஸ்பொஞ்ச் நூறுரூவாயை கொடுக்குறாங்க. இந்த ஹோல்டர் நூறுரூவாயை கொடுக்குறாங்க. அப்படியே என்னென்ன இந்த லைன் ஃபுல்லாக நூறுரூவா தான் நான் சொல்லி எதுவும் இல்லை.
ம்
ரெண்டு பீஸ் நூறுரூவா கொடுக்குறாங்க. என்ன அதில் ஆ இதில் எதை எடுத்தாலும் நூறுரூவா.
ம்
இந்த இந்த கப்பு, மற்றது அந்த மோ ம் ம் இது என்ன நல்லா இங்கே பாருங்க, டிசைனை பாருங்க எப்படி இருக்குண்டு.
அந்த கப் நல்லா இருக்கு. இந்த கப் வெள்ளை கலர். ம் டிசைன்
இதெல்லாம் நூறுரூவாயை கொடுக்குறாங்க. மற்ற இந்த ரெண்டு பக்கம் உள்ள இந்த ஸ்பொஞ்சும் அந்த நூறுரூவாயை கொடுக்குறாங்க. முரு முடிஞ்ச அளவு எல்லா பொருட்களையும் காட்டுங்க. மற்ற இங்கே சடாக் சுடாது, இது இல்லை, இது நூறுரூவா கொடுக்குறாங்க. மற்ற இந்த இது இதெல்லாம் ஆ
இப்போ அதில் ஊதி காட்டுற இல்லையா? ஊதி காட்டுற இல்லை சனாங்க மக்களாக இருக்கணும்.
ஆ மக்களை ஊதி காட்டுறையில் இதெல்லாம் நூறுரூவாயை கொடுத்துட்டுருக்காங்க. பாருங்க, வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. என்னென்ன இன்னுமே அதிசயமான நிறைய விலைகளில் விலை குறைவான சாமான்கள் இருக்குது. இஞ்சாலயமே இருக்குது. மற்ற பின்னுக்கும் ஃபுல்லாக இருக்குது பாருங்க. அப்படியே விலை கூடிக்கொண்டே வரும். இது நூறு, நூற்றி ஐம்பது, இருநூறு அப்படியே தொடர்ந்து போய்கொண்டு இருக்குது.
நாங்கள் முதலாவதாக இங்கே நூறுரூவா நூறுரூவா தொடங்கினாங்க.
மற்ற ஆ நூறுரூவா அந்த ரூபாய்க்குனாங்க. மற்ற இங்கே ஆடுங்க. இது என்னது ஸ்பஞ்ச்?
ரெண்டு பீஸ்,
ஆ ரெண்டு பீஸ். இது நாலு பீஸ். ஆ ஆ ஆ அதில் ரெண்டு இது ரெண்டு எடுத்தீங்கன்னா நூறுரூவா கொடுக்குறாங்க.
ரெண்டு சோடி, ரெண்டு சோடி எடுத்தால் நூறு.
அதே மாதிரி இஞ்சால கப்புகள் எல்லாம் நூறுரூவா கொடுக்குறாங்க. இந்த இந்த பிளாஸ்டிக் கரண்டி எல்லாம் நூறுரூவா கொடுக்குறாங்க. நல்ல வடிவான கரண்டிகள். மற்ற இந்த சூப்பி போதில் ஏ இதை காட்டுங்க.
சூப்பி பச்சல்
ஆ யார் அப்படியா அப்படி ஆ ஆ இது உங்களுக்கு ஏற்றது. வாயில வைக்காங்க அப்புறம் ஒரு குழந்தைகள் வைக்காத அப்புறம் வாங்க விட்டுருங்க.
அது
இது எல்லாமே நூறுரூவா கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, முடிஞ்ச அளவு எல்லாத்தையும் காட்டிக்கொள்கிறேன். ஏ இதில் இருக்க எல்லாமே ஆ மற்ற இந்த இதில் ரெண்டு இருக்குல்ல, இதில் ரெண்டு கப் ரெண்டு பீஸ் நூறுரூவா கொடுக்குறாங்க.
ஒரு மாதிரி காட்டி போடுங்க. என்ன ம் ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா நூறுரூவா. இது
மற்றது மற்ற கத்தி நூறுரூவா கொடுக்குறாங்க. அதனால இந்தா கத்தி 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 இங்கே பாருங்க, அளவான கத்தி கொண்டு நூறுரூவா கொடுக்குறாங்க.
ஏய்
ஏவனா வைலன்ஸ் வைலன்ஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூவா கொடுக்குறாங்க.
அது வேற பிரச்சனை என்ன?
மற்ற இந்த கிளிப், இந்த உடுப்புல அந்த கொழுவுற கிளிப்பு நூறுரூவா கொடுக்குறாங்க. மற்ற கத்திரிக்கோல், மற்ற உடுப்பு ஊத்தோரைஞ்ச அந்த ப்ரஷ் நூறுரூவாய்க்கு. மற்ற இது அந்த இது என்ன சாம்பிராணி குச்சி குத்துறாங்க.
ஊதுபத்தி சாம் ஊதுபத்தி ஊதுபத்தி சாம்பிராணியில் ஊதுபத்தி ஊதுபத்தி.
ஆ ஆ சாரி ஊதுவத்தி ஊதியது எல்லாம் ஒரே இதுதான்ப்பா, ஒரே இனம் தானேப்பா. இந்த இந்த சீப்பு நூறுரூவாய் கொடுக்குறாங்க. அவங்க ரெண்டு பக்கம் இருக்கு.
அந்த பேன் எடுக்கிற சீப் பண்ணுவாங்களா? அதுமா ஆ இங்கே இருக்கு, இந்த இருக்கு.
ம் அது நூறுரூவாய் கொடுக்குறாங்க. இஞ்சா இருக்கு, இஞ்சாலை நூறுரூவாய் கொடுக்குறாங்க.
செட் ஆயிரு செட் ஆகிற நூறுரூவா.
ம் ம் நன்மை இது அந்த இது என்ன பாய்க்க வருது இல்லை? ஆ ஆ கொழுக்கட்டை பெட்டிஸ்.
கொழு கொழுக்கட்டை பிடிக்கிறது. ஆ வாட்டிஸ் கொழுக்கட்டை.
ஆ கொழுக்கட்டை சரி இல்லை அதுவும் இதான் இதான்
ஆ என்ன கூட என்ன குழப்பறீங்க பார்த்தீங்களா நீங்கள்?
என்ன சரி உங்களை தெரிஞ்சா காமெண்ட் பாக்ஸில் காமெண்ட் பண்ணுங்க. என்ன பார்த்தீங்களா இதில் இருக்க எல்லாம் நூறுரூவாய் கொடுக்குறாங்க.
அதான்
வேறு டென் பீஸ் நூறுரூவா, டென் பீஸ் நூறுரூவா. மற்ற இதுலேயும் டென் பீஸ் ஃபுல்லாக நூறுரூவா.
ஏ போல்.
மற்ற இஞ்சால ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறாங்க.
அடுத்தது நூற்றி ஐம்பது ரூபா.
அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பே ஆ எங்கே எங்கடா இது எது?
எலிப்பொறி எலிப்பொறி அந்த அழகு இந்த இந்த கருப்பு கலர்
ஆ இது ஆ நான் கவனிக்கல. பார்த்தீங்கன்னா எலிப்பொறி நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. எது எடுத்தாலும் நூற்றம்பது நூற்றம்பது இதான் நூற்றம்பது ரூபாய் கொடுக்குறாங்க. மற்றது இந்த
எங்கே முதல்ல என் கோயில்களில் கடை போட்டு நீங்களா நீங்கள்?
ஓ கடை போடலாம்னு பிளான் பண்ண அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகி கொண்டிருக்கிறேன். இந்த மாதிரி நல்லூர் வருது இல்லை, அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எங்களோட டீமாக ஒரு கடை போடலாம்னு இருக்கோம்.
நல்ல நல்ல ஒரு இருபத்தொம்பது கோடி ஏறு தானே.
எவ்விடத்தை உங்களோட இடங்களை எதுவும் தந்தீங்கன்னா உதவியாக இருக்கும். மற்ற இந்த சேவ் எடுக்கிற இந்த மீ இது பார்த்தீங்கன்னா இது நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. சும்மா சொன்னேன்னு பிறகு உண்மைக்கு நினைச்சிடாங்க. மற்ற இந்த அகப்பை மாதிரி சின்ன இதில் போட்டுருங்க, இது நூறுரூவா கொடுக்குறாங்க.
ம்
கிட்ட காணுங்க சாமான அளவு பாருங்க. இது எல்லாமே ஆ நூ நூற்றம்பது நூற்றம்பது.
ஷூ போலீஸ், ஷூ போலீஸ் தானே அது?
மற்ற இந்த எது ஓ இது சூப்பர் தான்.
இது
இந்த இது நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க.
ம்
மற்ற இஞ்சால அகப்பை மேற அகப்பை எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறாங்க. மற்ற இஞ்சால அந்த இதான சோப்பும் வச்சு ப்ரஷ்களும் வைக்கக்கூடிய மாதிரி அது நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறாங்க. மற்ற இதில் பார்த்தீங்கன்னா டென்டு பீஸ் இதில் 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 ஆ ஓகே ஓகே இதில் பார்த்தீங்கன்னா டென்டு பீஸ் நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்கணும்னு இருக்கிறாங்க. மற்ற இஞ்சாலையும் டென்டு பீஸ் நூற்றம்பது, இந்த நடுவுக்கு இருக்கிற எல்லாம் டென்டு பீஸ் நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தோன்னு இருக்கிறாங்க. அப்படி வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இருக்குது. மற்றது இஞ்சாலையும் பார்த்தீங்கன்னா அதுதான் இங்கே.
அலாவுதீன் விளக்கு இருக்குது.
ம் ஓ ஓ இது அது என்ன இதெல்லாம் அந்த கே இதில் கார்ட்டூனில் பார்த்தா தானே, சிஎன் இதில் பார்த்தா தான்.
அதை பார்த்தா மனசு மாறும் என்ன உடனே.
ம் மற்ற இந்த குப்பை இது கிள்றது டஸ்ட் கிள்ற அது நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. மற்ற இந்த அகப்பை இந்த பேர் இந்த பெரிய அகப்பை எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க.
இதுகள் என்னத்துக்கு சுகேஸ்வரன், இது என்னத்துக்கு உதவுன்னு சொல்லுங்க பாப்போம்.
இது எல்லாருக்கும் உதவும். ஒரு நாளைக்கு ஒரு காண்டாலும் உதவும். கடைசி உங்களுக்கு ரெண்டு மூணு நேரம் உதவும். அப்படி பொசுக்குன்னு அசிங்கப்படுத்திடல.
அதான்
பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க.
ஒரு அசிங்கமாக போச்சு குமார்.
மிஸ் பண்ணிடாதீங்க, இது எல்லாருக்கும் தேவையான பொருள் வந்து.
அதான் நாங்கள் சும்மா சொல்லல தானே,
மற்ற இதுலையும் பார்த்தீங்கன்னா இந்த கப் எல்லாம் ரெண்டு கப் நூற்றி ஐம்பது. அதே மாதிரி அந்த சின்ன சின்ன போத்தல்கள்லாம் நிறைய இருக்குது இந்த நூற்றி ஐம்பது ரூபா இதுக்குள்ள. மற்ற அதே என்ன அந்த வீட்டுக்கு தேவையான மற்ற பாத்ரூம் அதுகளுக்கு அந்த ப்ரஷ் வைக்கிற அதுகளெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. உண்மையாகவே இந்த கொடுக்குற ஆசை பத் தானே. ம் முட்டை கேஸ் நான் அப்போதையே பார்த்துட்டேன். ஆனால் இப்பயும் இருக்க காட்டினா இந்த முட்டை முட்டை வைக்கிற தொழில் செய்கிறது ஏன்னா எங்களுக்கே உதவியாக இருக்குங்களா.
தொழில் செய்கிறார்களுக்கு
பார்த்தீங்கன்னா இது முட்டை வைக்கிற அந்த கேஸ் கூட வெறும் ஒன்று நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. அப்படி இங்கே நிறைய பொருட்கள் நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் காட்டுங்க முட்டை. மற்ற இந்த ஸ்கூட்டர் வர இது இது நூற்றம்பது என்ன?
டெஸ்ட். ம்
ஆமாம் என்ன இது பாவிக்கு தானே ஓரளவு. ம் நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க என்ன?
பரவாயில்ல, ஆ வேறந்தான்.
ஓ பாரமாக தான் இருக்குது, நல்ல பிளப்பாக தான் இருக்குது. நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க பாருங்க. நீங்கள் யாரும் வீடியோ பார்த்தீங்கன்னா உடனே வந்து வாங்குங்க. என்ன அப்படி Offer ஒன்றும் இல்லை, இதுதான் ஃபிக்ஸ் ப்ரைஸ். எப்பயுமே இவங்ககிட்ட இப்படி தான் இருக்குது. நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா வேறு இருநூற்றி ஐம்பது ரூபா ஒவ்வொரு விலையில இருக்குது எல்லாமே. ஆனால் மெலிவான விலையெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி நாலு இடத்த கொடுத்துட்டு இருக்காங்க. மற்றது இன்னொரு இடம் பலாலி ரோட்லேயும் ஒன்று கொடுத்துட்டு இருக்காங்க. மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த கொம்பாஸ் இந்த சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான, அதாவது முன்பள்ளி தேவை பிள்ளைகளுக்கு உங்களுக்கு தேவைப்படுமா இல்லை என்ன திருப்பி திருப்பி அசிங்கப்படுத்த சும்மா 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 நோண்டாதீங்க ப்ரோ இந்த மாதிரி தான்.
ம் இல்லை இல்லை எல்லாம் ஒரு அளவுக்கு தான் ப்ரோ.
இதுவும் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து நிற்கிறாங்க. அப்படியே நார்மலாக காட்டுங்க என்னென்ன நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குண்டு.
இதுக்கே இருக்க ஃபுல்லாகவே நூற்றி ஐம்பது ரூபா தான் கொடுக்குறாங்க பாருங்க. இதில் ரெ இதில் ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா நூற்றி ஐம்பது, ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா நூற்றி ஐம்பது.
ம்
ஏன்னா இதில் இருக்க எல்லாமே நூற்றி ஐம்பது. இனி பார்த்தீங்கன்னா இருநூறுவா சாமான்கள் பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா கோப்பியல், இந்த சில்வர் கோப்பியல் இந்த ஒவ்வொரு சைஸுகளில் இருக்குது. இது எல்லாமே இருநூறுவா. என்ன என்று நம்ம கதை என்ன ஒன்றும் கதைக்கிறீ இல்லை, என்னடாமான்ற இங்கே இது எல்லாமே இருநூறுவா.
இல்லை இல்லை
இந்த தட்டு இந்த இதோட செட்டாக வர்றது கூட இருநூறுவாயா கொடுக்குறாங்க. மற்றது ஆ காட்டுங்க, அப்படியே எல்லாம் என்னென்னு காட்டுங்க.
மூடியோட என்ன
இந்த இதில் காட்டுற எல்லாமே இப்போ இருநூறுவாயா கொடுக்குறாங்க.
இந்த திரு திருவேலை திருவேலை பல்லு.
ஓ திருவிழா பெல்ல என்ன மற்ற ஸ்கூட்ரு அதுவும் இருக்குது. அது ஒவ்வொரு இதில் இருக்குது போல் என்ன இருநூறுவாய்க்கும் இருக்குது.
ம்
மற்ற இங்கே கத்தி இருக்குது பாருங்க, இந்த கணக்கான கத்தி இருக்குது. இதுவும் இருநூறுவாயா கொடுத்து இருக்காங்க பாருங்க. எல்லாமே மேலே விற்பனை.
மேலே வாளி வாளி வாளி
அது ஆ வாளி வாளி இப்படி வாளி இருநூறுவான்னு பேயலாம் என்னடா இது.
கோயிலுக்கு சாப்பாடுகள் எடுத்துன்னு போக,
இது ஆ கோயிலும் விட நாங்கள் அங்கே போட்டோம் பிரியாணி வாளி மாதிரி கிடக்கு, கைதி பிரியாணி மாதிரி. அப்படி பார்த்தீங்கன்னா வாளி இருநூறுவாயிரம். கடைக்காரர் இந்த வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்டா கடைகளுக்கு கூட ஹோல்சேலாகவும் பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம். மற்ற இந்த பொம்மையெல்லாம் இருநூறுவாய் கொடுக்குறாங்க. மற்ற இந்த ப்ரஷ்ஷை பாருங்க இருநூறு.
காரு ஆட்டோ கார்கள் துடைக்கிறதுக்கு இந்த இது.
ஆ எது ஓ ஆட்டு அதில் தான் யூஸ் ஆகும். என்ன நல்ல இது பெலப்பான இதுதான். அது நோமலண்டு கொடுக்கல, இந்த வெளியில் விற்கிற மாதிரி நல்ல நம்பர் ஒன் இதுதான் கொடுக்குறாங்க. இந்த நல்ல இதாக கொடுக்குறாங்க. மற்ற இது வெளியில் வரப்போங்க
ம்
சீம் படாக்கு டம் டம் பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே இருநூறுவாய் கொடுத்து கொண்டிருக்காங்க. இந்த இந்த ஸ்க்ரீன் இது கொழுவுறது, உடுப்பு கொழுவுறது, மற்ற நாங்கள் சாவி கொழுவுறதுக்கே பாய்க்கிறோம்ப்பா.
சின்ன சின்ன உடுப்பு கழுவுறது தானே.
இது சாவி கொழுவுறதுக்கே பாய்க்கிறோம். அதே நேரம் பார்த்தி ம் ஒவ்வொரு கலரில் இருக்குது.
அதுலேயே அதுலேயும் கலர் கலர் இருக்குது தானே. ம்
நல்லா இருக்குடா இந்த மெட்டீரியல். இந்த இதை பாருங்க, இது நல்லா இருக்கு உண்மையிலேயே.
அதே மாதிரி கொஞ்சம் வடிவம் இருக்கு.
ம் இல்லை நல்ல இதாக இருக்குது. இது கொஞ்சம் ஓகே அது. ஆனால் அது குவாலிட்டி வைஸ் இதாக இதாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த பென்சில் செட் வந்து இருநூறுவாடா.
எது அட ஓம் என்ன பொருவா
இந்த பென்சில் செட் சார்.
இந்த பென்சில் ரேட் என்ன அழியோட வர்றது என்ன செட்டாக இருநூறுவா கொடுக்குறாங்க.
ம்
என்ன நல்ல ஆகும்டா. உடனே இருபது ரூபா தான் முடியுது என்ன. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பர்ஸும் இருநூறுவாயா கொடுத்து கொண்டிருக்காங்க.
ம் ஆமாம்.
இந்த கேர்ள்ஸ் இந்த வீடியோ பார்த்தா மிஸ் பண்ணிடாங்க பர்ஸை லாபம்ன்றது.
என்னது?
டே நீ நீ டபுள் மீனிங்கில் அதுக்காகப்பா.
ஏ நான் என்னப்பா கேட்டேன்?
அது சரி மதி. ம் அப்படி இதில் இருக்க எல்லாமே இருநூறுவாயா கொடுக்குறாங்க.
சட் சட்டி பானை இல்லை
இங்கே பாருங்க கரண்டியில் இங்கே கிட்ட கொண்டு வந்து இந்த இந்த ஜூஸ் இது நசிக்கிறது என்ன அந்த இது
நானும் தாங்க. என்ன இது?
இது அந்த பழங்கள் நசிக்கிறடா அதில் ஜூஸ் மாதிரி போடு அதெல்லாம் இருநூறுவாயா கொடுக்குறாங்க. மற்ற இந்த கரண்டி இந்த இதெல்லாமே இருநூறுவாயா கொடுக்குறாங்க. இந்த ம் கருப்புகள் அள்ளுறதுக்கு கணக்கான கரண்டி சின் இது இது ஏன்டா எங்களுக்கு உறைஞ்ச ஆ இது உறைஞ்சு குளிக்கோ அதெல்லாம் தேவைப்படா.
வீட்டு அந்த குழம்புகள் பருப்புகள் எல்லாம் வளர்றதுக்கு இந்த இது உங்களுக்கு உதவுற பொருள். ஆ மறந்துட்டீங்க என்ன?
அதெல்லாம் என்னத்துக்கு கிழமை குறுக்கா பாய் கிழமை குறுக்கா பாய்க்கிற என்னத்துக்கு.
மறந்துட்டீங்களே.
அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க இதெல்லாம் இருநூறுவாயா கொடுத்து கொண்டிருக்காங்க. அதே நேரம் பாருங்க போல மக்களும் வந்து கொண்டிருக்காங்க. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி இருக்கும்.
முட்டை முட்டை மிஸ்டர் டூ கே Ceylon முட்டை
அவ்வளோ மக்களை முட்டை ஆ முட்டை விடுறது என்ன இந்த சவால் மாதிரி முட்டை விடுற இதுவும் இருநூறுவாயா கொடுத்து கொண்டிருக்காங்க. அதே என்ன அதான் இங்கே இங்கே வாங்கிட்டு இல்லை எங்கடா இடையில விற்க போகிறோம் பேசாம இங்கே வேறு
பேச எங்கே வாங்கி போய் கேக்ஸில் போட்டு விற்போமே. நீங்கள் உங்கள் கடையை டெவலப் பண்ணுறீங்க நம்மள.
விளம்பரம் பண்ண இங்கே பாருங்க, இந்த தும்பு தடியெல்லாம் இருநூறுவாயை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. தும்பு தடி இல்லை, தும்பு இது தும்பு மட்டும் தடி விரும்ப நீங்கள் வாங்கணும்.
தும்பு.
மற்றது இந்த கத்தியெல்லாம் இருநூறுவா. நல்லா என்னடா எல்லாம் இருநூறுவாயை கொடுத்து வந்துருக்காங்க. அதே மாதிரி எனக்கு தொண்டையே காஞ்சி ஓட்டேன் அந்த அளவுக்கு இங்கே சாமான் இருக்கு பாருங்க.
நாளைக்கு யாரு ஆ எந்த கேஸில் நீங்கள் உள்ளுக்கு போறீங்க?
இங்கே இவ்வளோ நேரம் காட்டிக்கணும் வந்தோம்னா இதே ஒரே இடக்கு தான், இதை மாதிரி நாலு அடக்கு இருக்கு.
ஜூஸ் சோடா ஏதாச்சும் வேணுமா?
ஆ இப்போ இப்போதைக்கு வேண்டாம், மக்களுக்காண்டி முழுக்க காட்டுவோம்.
ஜூஸு,
மற்ற இந்த இந்த தேயிலை வடி, இது தேயிலை வடின்ற இது தேயிலைக்கு யூஸ் பண்ணல, பெரிய பெரிய இது அழகு பால் வடிக்கிற யூஸ் பண்ணுறது.
இது பால்வாடி, பால்வாடி வேணும்.
இதுவும் இருநூறுவாய் கொடுக்குறாங்க. மற்ற இந்த பூத கண்ணாடி என்ன இதை காட்டுங்க கிட்ட விட்டு இவருங்க இருநூறுவாய் கொடுக்குறாங்க.
பூத கண்ணாடி நீங்கள் ஜூம் பண்ணி பார்ப்பீங்க.
மற்றது இங்கே பாருங்க, இந்த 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 எண்ணெய் வடி வடிக்கிறத வடிக்கிறதுக்கு அது இருநூறுவாய் கொடுக்குறாங்க.
இந்த அப்பளங்கள், எண்ணெய், சிக்கன் வடையல்,
அப்படி நிறைய பொருட்கள் இருநூறுவாய் கொடுக்குறாங்க. இந்த இந்த அந்த ஸ்பொஞ்சை பாருங்க, இதை காட்டுங்க, இந்த ஸ்க்ரப் பண்ணுற இதுவும் இருநூறுவாய் கொடுக்குறாங்க.
பாத்திரங்கள்.
நிறைய பொருட்கள் இருநூறுவா, நூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூவா கொடுக்குறாங்க. என்ன அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த இது கிட்ட காட்டுங்க, முழுக்க பொருட்களை தான் காட்டணும் நீங்கள் ஃபோக்கஸாக.
ம்
இங்கே பாருங்க, எங்களை வேண்டாம், எங்களை மக்கள் பார்த்து நீர் இதை பாருங்க, இதுவும் இருநூறுவாய் கொடுத்து கொண்டிருக்காங்க.
அப்போ உங்களை வேணாமா?
வெளியில் என்ன விலை போகுதுன்னு எனக்கு தெரியல.
உது உதுக்குள்ள உழுகிறது என்னது?
இது என்ன ரவ்வன்னு ஒன்று இருக்குடா.
திறமை இருக்கா?
இப்போ பிறகு கடைசியாக பில் பே பண்ண வேண்டிய ம் ரவ்வன் மாதிரி ஒன்று வருது.
ரவ்வான் தான் என்ன?
இது என்னன்னு தெரிஞ்சால் நீங்களே கொமெண்ட் பண்ணுங்க.
இல்லாட்டி அது நான் சின்ன அந்த பின்னி கையில் காட்டுவோம் ரவ்வான் அப்படி அது நினைக்கிறேன்.
ம் வேறு எஞ்சால காட்டுங்க என்னென்ன இருக்குது. மற்ற ஸ்ப்ரே இருக்குது, இந்த சலூன் கடைக்கு இது இருக்குது.
சலூன் எங்கே சலூன் கடைக்காரர்களுக்கு.
இதுவும் இருநூறுவாய் கொடு கொடுக்குறாங்க. மற்ற இந்த பெரிய காப்பை பாருங்க, இதுவும் இருநூறுவா கொடுக்குறாங்க. என்னடா ஆமாடா, இதில் இருக்க எல்லாம் பெரிய லாபமாக என்ன இதில் இருக்கிற பொருட்கள் அந்த நூற்றம்பது பொருட்களை விட இந்த இருநூறுவா தான் நல்ல லாபமாக இருக்குங்க.
ம் இது பரவாயில்ல. இங்கே முக்கியமான விஷயம் பாட்டி,
அப்படி ம் என்ன அட
ஏ இங்காலி பக்கம் கதை திரும்பி திரும்ப இருந்தா
இது இங்கே ஆ அப்படியே தம்பி வளைய தம்பி சேவடுங்க, தேவைப்படா உங்களுக்கு.
ஏன் ம இது மன மனசை கிழங்கு கிழங்கடிக்கிற பதிவு.
அது சரி சரி பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற எல்லாமே இருநூறுவாய் கொடுத்து வந்துருக்காங்க. இப்போ நாங்கள் ஃபுல்லாக இருநூறுவாண்ட பார்த்துட்டோம் என்ன.
ஓ
இப்போ அங்கால போய் நாங்கள் அங்காலயம் ஆ அங்காலயம் இருக்குடா இருநூறுவா. ஆ அங்காலயம் அண்ணன் கூப்பிட்டு காட்டுறாரு. அங்காலயம் பார்த்தீங்கன்னா இருநூறுவாய்க்கு இருக்குது.
வாங்க நீங்கள் வாங்க பார்ப்போம் நாங்கள்.
அதையும் பார்ப்போமா, அதையும் பார்ப்போம். ம் இங்கேருந்து ஓ ஆ இங்கே இது இது என்னப்பா என்ன மறந்து ஒரு டப்புன்னு வருது இல்லை.
சப்பாத்தி ரொட்டி, சப்பாத்தி ரொட்டி.
ஆ சப்பாத்தி உருட்டி இதுவும் இருநூறுவாயை கொடுக்குறாங்க. அதை என்ன காட்டுங்க.
ஏ நானே சும்மா சொல்லி பண்ணேன் சப்பாத்தி ரொட்டி.
ஏ ஒன்று அப்போ அதான்டா நான் படிச்சுட்டேன் இல்லை, எனக்கு அதுண்டா தெரியலையடா. இந்த இந்த கரண்டி எல்லாம் இருநூறுவா. இந்த நல்ல இதான கரண்டி வருங்க, நல்ல மொத்த கரண்டி.
காத்திருக்கிற பம் இந்த இந்த இது பைக்குக்கும் இதுக்கும் அடிக்கக்கூடிய மாதிரி.
ஆடா வயர் தனியாக விற்கிறாங்களே என்ன.
ம்
அடா இதுவும் இருநூறுவாய் கொடுக்குறாங்க. மற்ற இங்கே பார்த்தீங்கன்னா பல்ப் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நார்மல் பல்புகள்லாம் ஆனால் இருநூறுவாய் கொடுக்குறாங்க.
புரண்டி இருக்குண்ணா எவ்வளோ காலம்?
புரண்டியும் இருக்கு, புரண்டி இருக்குண்ணா. ஆ நாலு மாதம் ஆறு மாதம் புரண்டியோட இருநூறுவாய் கொடுக்குறாங்க.
பரவாயில்ல.
மற்ற இந்த கப்பெல்லாம் இருநூறுவா கொடுக்குறாங்க.
கிளாஸ் கப்பு
இங்கே ம் நல்லா இருக்கு, பெரிய இருக்கு. அப்போ பெரிய ஜூஸ் கடையில் யாரான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
உண்மையில இந்த இந்த வீடியோ வந்து ஒரு இப்போ கடை எல்லாருக்கும்
இது எல் எல்லாருக்குமே பொதுவாக இருக்கும். இது மக்களுக்கு தவிர இல்லை, கடைக்காரர் கூட பார்த்தீங்க, கடைக்காரர் கூட நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
முக்கியமாக வந்து கடைக்காரருக்கான இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக
ஏன்டா நீங்கள் போய் நல்ல விலையில கொடுத்து வாங்குவீங்களா? ஆனால் இங்கே சும்மா நார்மலாக மக்களுக்கு விற்கிற விலையில நீங்கள் வாங்கக்கூடிய விலையில இருக்குது.
நீங்கள் வாங்கக்கூடிய எல்லாம் வாங்கிக்கும்.
இது என்ன அந்த இது மண்டையில் உருட்டுறாதா?
இதுல இந்த முதுவல்ல மசாஜ் பண்ணுறதோ ஏதோ ஒரு மசாஜ் தான்.
அதான் தான் இருக்கு. ம் மேலே இங்கே கப்பலை காட்டும்
ம்
பாருங்க, எவ்வளோ கப்பல் இருக்குது. இந்த ஒவ்வொரு டிசைனுகளில் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த ஒவ்வொரு டிசைனுகளில் இருக்குது. இதெல்லாம் இருநூறுவாயா கொடுக்குறாங்க.
இருட்டி என்ன ரா இருட்டி போட்டு தானே இது இனி உதவும் உங்களுக்கு இது.
ஏ ஆ டேய் அந்த டேய் நீ என்னடா வீடியோ இருக்க, இது நம்ம கதை யூடியூப் சேனல், இவரை செக் பண்ணி பாருங்க. நிறைய இந்த கத்திரிக்கோள் இவர் இவர் அங்கே இந்த கதையிலெல்லாம் கதைக்கிறார்.
நான்
இந்த கத்திரிக்கோள் இதுவும் இருநூறுவாயா கொடுக்குறாங்க. மற்ற இந்த கேரட் சீவுறது இதுவும் இருநூறுவா. அப்படி நிறைய பொருட்கள் பாருங்க.
இந்த செட்டு
ம் இந்த லைன் மற்றது அங்கால இருநூற்றம்பது ரூபா. அதில் நான் நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். ஏன்டா ஃபுல்லாக காட்ட வீடியோ ரொம்ப லென்த்தாக போடும். இன்னொரு நாள் உங்களுக்கு நான் ஃபுல்லாகவே எடுத்து போட்டுக்கொள்ள மாதிரி இருக்கும். இந்த வீடியோவில் நான் அங்கால எல்லாமே ஷார்ட் அண்ட் இதாக முடிக்கிறேன். மற்ற இதில் பாருங்க, எது எங்கே எங்கே இதா ஆ அடியே அங்கால அதால வாங்கோ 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 வாங்க வாங்க வாங்கோ விதவிதமாக வாங்கோ.
இடியப்பத்தட்டு இடியப்பத்தட்டு முக்கியமான விஷயம். ம் என்ன டூ கே சிலோன் துள்ளி துள்ளி ஒரு ரியல்
அதான் அந்த வடிவேல் இந்த கடைக்கு வந்தோடனே வாங்க வாங்கோ வாங்குங்கோ விதவிதமாக வாங்குங்கோ பிடிச்ச விலைக்கு.
என்
அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு தட்டு அஞ்சு இடியப்ப தட்டு இருநூறுவா.
அஞ்சு தட்டு. ஓ மேனே நான் அங்கேருந்து பார்க்க ஒரு தட்டு இருநூறுவான்னு பார்த்தா அஞ்சு தட்டு
ம் அஞ்சு தட்டு இருநூறுவாய்க்கு கொடுக்குறாங்க. அதே நேரம் இஞ்சால இந்த இது இருக்குன்னு என்னடா இது என்ன பேரு அரிதட்டு இது
அரிக்கன் தட்டு. வீட்டை சமையலறை எந்த பக்கம் இருக்குது?
அது அந்த பக்கம் இருக்குது, நான் போறேன் இல்லை அந்த பக்கம் இல்லைடா இல்லை மறந்து போகுதுடா டப்பு டப்புன்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இதுவும் இருநூறுவாயா கொடுக்குறாங்க.
வயசும் போகுதானே.
பெண்களே, வயது போனாக்களே, பெண்களே, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இடியப்பத்தட்டு இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே இது நெட் மாதிரி என்ன இது ஒரு இது ஏன்னா வடிவுக்கு யூஸ் பண்ணல, இது மாதிரி யூஸ் பண்ணலாம்.
என்ன இதில் இந்த பூக்கள் வைக்கலாம் நினைக்கிறேன்.
ஏதோ இருக்கட்டும் அப்படி இருக்குது. ஒவ்வொரு இது இருக்குது, தேவைக்கு யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இருநூறுவாயா கொடுக்குறாங்க. இங்கே வேறு நார்மலாக காட்டுவோமா, இதில் இருக்க எல்லாமே இருநூறுவா. இங்கே வேறு வேறுங்க இந்த புனல், இங்கே இந்த புனல் இதுவும் இருநூறுவாயா கொடுக்குறாங்க. பெரிய புனல்.
மண் அப்படி தலையில் வைங்க நல்லா இருக்கு.
ஈரி மக்கள் வாங்கி மக்களும் வந்து கொண்டிருக்கணும் நிறைய பேர். மற்ற இங்கே பாட்டாக்களையும் இருநூறுவா கொடுக்கணுங்களா?
ம்
ஓ என்னடா
இந்த துடைப்பமும் இருநூறு. அதான் சாரி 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 தம்பி, துடைப்பமும் இருநூறுவா
ஆ இதை விடுவோம். ஆ ஓகே, இவங்ககிட்ட இதெல்லாம் இருக்குது. ஆனால் விலையில் அதில் தான் இருநூறுவா போட்டுக்கிறாங்க. மற்ற இந்த சாக்குகளும் இருக்குது, துடைப்பான்.
எல்லாம் இருநூறுவா தான் இருக்கும் பெரிய.
மற்றது செருப்புகள் இருக்குது. இது நார்மல் கலர்ஸ்கள் இருக்குது. உங்களுக்கு ஓகேண்டா விலைக்கு ஓகேண்டா வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அங்கே இருநூற்றம்பது ரூபா காட்டுவோம். என்ன அங்கே முந்நூறு போவோம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே இருநூற்றம்பது ரூபா பொருட்கள்லாம் இருக்குது. என்னென்னு பார்ப்போம். இந்த இந்த மாபிள் கப்புன்னு பாருங்க, நல்ல வடிவான மாபிள் கப். இதிலெல்லாம் இருநூறு இருநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறாங்க.
ஐம்பது.
திருப்பி திருப்பி இருநூறுவாண்டே வருது. அதுக்கு இருநூறு இருநூறு சொல்லி அதான் அது அந்த அளவுக்கு குழம்பிட்டுது.
எது இருநூறுவா இருநூற்றம்பது ரூபான்னு எதே தெரியாத அளவுக்கு கிடக்கு. என்ன
இந்த இதெல்லாம் இருநூற்றம்பது ரூபாய் கொடுக்குறாங்க. மற்ற இந்த வாழை இருநூற்றம்பது ரூபா கொடுக்குறாங்க. இந்த இந்த நெட் இதெல்லாம் இருநூற்றம்பது ரூபா கொடுக்குறாங்க. இந்த பந்து இதெல்லாம் செட்டாக இருநூற்றம்பது இல்லை ஒன்று தான் இருநூற்றம்பது.
ம் இதெல்லாம் இருநூற்றம்பது ரூபாய் கொடுக்குறாங்க.
அதான் தெரியல.
இல்லை இல்லை அதில் அடிக்கிறாங்க. மற்ற இந்த கப்பெல்லாம் இருநூற்றம்பது ரூபாய் கொடுக்குறாங்க. ஜஸ்ட் ஆ அதான் கப்புலேயே நிற்கிறேன்.
நீங்கள் கப்புலேயே நிற்கிறீங்க, கப்புலேயே நிற்கிறீங்க.
இந்த இந்த சீப்பை பாருங்க. இது நேற்று வாங்கணும்னு நினைக்கிறேன். நீ வா வாங்க முடிஞ்சால் வாங்குறேன். வெறும் இருநூற்றம்பது ரூபா தான். இந்த இப்படி சுற்றி இழுக்கிற நல்லா இருக்கும்.
நீங்கள் என்னப்பா யூடியூபர்
அது சரி, நீங்கள் சம்மந்தம் இல்லாதப்பா கதைப்பியல். மற்ற இந்த தும்பு பார்த்தீங்கன்னா இதுவும் தும்பு தடின்னு இந்த தும்பு பார்த்தீங்கன்னா இதுவும் இருநூற்றம்பது ரூபாய் கொடுக்குறாங்க. அதே நேரம் நிறைய பொருட்கள் கொடுக்குறாங்க. இங்கே ஸ்பைடர் மேன் எல்லாம் இருக்கு.
ஸ்பைடர்மேன் நாங்கள் அங்கால போய் காட்டுவோம் இன்ட்ரெஸ்டா என்ன?
அது அதால் பார்ப்போம். ஓ சரி, அதால் இதால் விழுத்தி கொட்டாமல் இந்த இந்த கரண்டி, இந்த தோசை கரண்டி, மற்ற இந்த நார்மல் கரண்டிகள் எல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து கொண்டிருக்குறாங்க.
அதுதான் இது அதில் பார்த்ததுன்னா அந்த கோல்டு கலர் மாதிரி என்ன இந்த உடுப்பு காய விடுறது.
ம் ம் ஓ அதே மாதிரி பேட்மிண்டன் எல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து கொண்டிருக்காங்க.
வேறு இங்கே பேட்மிண்டன்,
இந்த இந்த பேட்மிண்டன், இந்த சின்ன பிள்ளைகளுக்கான பேட்மிண்டன் எல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறாங்க. இது என்ன ஹேண்ட்மேன்
அந்த சாப்பாடு டைனிங் டேபிளில் ம்
வடி ஆ டைனிங் டேபிளில் வைக்கிறேன் என்ன? ஆ இதுகளெல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறாங்க. டைனிங் டேபிளில் வள வடிவுக்கு வைக்கிறேன், அழகுபடுத்துறதுக்கு.
அழகுபடுத்துறது சலூன்.
இந்த சலூன் திருப்பி திருப்பி அதே வருது. ஆனால் இது கொஞ்சம் வடியாக இருக்குண்ணே. இது சலூனுக்கு ஏற்ற மாதிரின்டே இருக்குது.
ம் சலூனுக்கு ஏற்ற மாதிரி.
அதெல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபா தான். இந்த இந்த இதுகள் எல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபா. இந்த இந்த வடை சுட்டு எடுக்கிறது இதெல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறாங்க. மற்ற இந்த பல்புகள், மற்ற இந்த போத்தல்கள், மற்ற இந்த டுசு அட இதுவும் இருநூற்றி ஐம்பது தானே.
ம்
பத்து பத்து டுசு, அதாவது இதில் பத்து டுசு இருக்குது. பத்து டுசுமே இருநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. மற்ற இந்தியாவில் தண்ணி போத்தல்கள் அது இதுகள் இருக்குது.
இந்த போட் தனி போத்தல்,
ஒவ்வொன்று இருக்குது. இங்கே பாருங்க, எங்கடா எங்கடாக்கப்பா?
அந்த பெரிய கத்தி காட்டில் நீங்கள் பார்த்தீங்களே என்ன கியூஸ் அங்கே இருக்கு பாருங்க ரோலெக்ஸ் இந்த கத்தி.
ஆ டி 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 டி.
என்னப்பா ரோலெக்ஸுக்கு புஷ்பா சொல்கிறீங்க?
அது புஷ்பாவே வந்து ஒன்று இருக்கு நேற்றுலேருந்து. அது என்ன தெரியல, புஷ்பாவா மாறிட்டேனா? புஷ்பா
புஷ்பாவா மாற மாட்டீங்க, புஷ்பா புஷ்பா தான் மாறுவீங்க.
புஷ்பா பார்த்தீங்கன்னா துவாக்கெல்லாம் இருக்குது. இது எல்லாமே இருநூற்றி ஐம்பது தான். மற்ற இந்தியாவில் வேறுங்க கொம்பாசுகள், இங்கே பிளாஸ்டிக் கொம்பாசுகள்.
இங்கே பென்சில் பெட்டி பொக்ஸோடு.
மற்றது இந்த பென்சில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஓடுது. இந்த மஞ்சளும் கருப்பும் இது பன்னெண்டு ஓடுது இருநூற்றி ஐம்பது ரூபா. என்னடா ஓட இதுவும் பரவாயில்லையடா.
ம்
இதுவும் இருநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. மற்ற இந்த கப்புகள் எல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. மற்ற இந்த வாழையில மாதிரி இருக்கிற இந்த கோப்பையும் இருநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறாங்க.
அந்த சின்ன சின்ன ஜூஸ் கடையில் ரோல்ஸ்கள் சோட்டிஸ்கள் கொடுப்பின.
ரோல்ஸ்கள் இப்போ கடைக்காரர் இப்போ கூடுதலாக கடைக்காரருக்கு ஏற்ற கடைகளுக்கு ஏற்ற மாதிரி ம் க கூடுதலாக நீங்கள் சொன்ன மாதிரி கடைகளுக்கு ஏற்ற மாதிரி பொருட்கள்லாம் இங்கே கூட இருக்குது.
ஆ முதலே சொன்னேன் தானே, இந்த மக்களுக்கும் பிரிய மக்களுக்கு பிரியோசனத்தை தாண்டி முக்கியமாக கடைக்காரர் இருக்கு.
வீட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். இல்லை ம் இல்லை வந்தீங்கன்னா ஒரே அடியாக அள்ளி கொண்டு போகலாம். மற்ற இங்கே இது எல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபா. இங்கே ஒவ்வொரு பொருட்கள் இருக்குது இருநூற்றி ஐம்பது ரூபா. இந்த லைனில் ஃபுல்லாகவே இருநூற்றி ஐம்பது ரூபா. இந்த திருதி ஞாபகம் இது நான் டி துப்பாக்கி இதெல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க இந்த துவக்கெல்லாம்.
ஞாபகம் வருது.
அதுவுமே அந்த பல்புகளுக்கு புரண்டி ஏன்னா அங்கால இருக்கிற அந்த பெட்டி பல்புகளுக்கு நாலு மாதத்துல மூன்று மாதம் அப்படி ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு உரண்டி.
ம் நாலு மாதம் Superman C Spiderman sorry bro,
வேற ஸ்பைடர் மேன்டா. அப்போ நாங்கள் பரவாயில்லையே, நாங்களன்னா அதில் ஒன்று தான் புள்ள விட்டோம். நீங்கள் இதே பார்த்தீங்க இதே சூப்பர்மேன்னு சொல்லி சின்ன படியில் குழப்பறீங்க.
முக்கிய அசிங்கப்படுத்தி விடியல் பார்த்தீங்களே.
அப்படி இதெல்லாம் ஸ்பைடர் மேன் எல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து கொண்டிருக்காங்க. வாங்கோ வாங்கோ.
நீ ஸ்பைடர்மேன் ஸ்கேரிங் போர்டெல்லாம் வச்சுக்கிறாரு.
ம் அப்படி ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. இந்த பாருங்க இதெல்லாம் கிளி கிளி இதெல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க.
டூ கேஸில் உண்ட பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கலாம் தானே.
போய் ஆ அது சரி. ஓ அது சரி.
என்ன ஓம் பண்ணுறீங்க?
வருங்காலம்ப்பா, ஒரு காலத்தில் உள்ள பிறக்குன்னு அப்போ ஏன் வதைக்கிறீர்கள் இப்படி?
ஆ
பாத்தீங்க, இதெல்லாம் இந்த அரிதட்டு எல்லாம் இருநூற்றி ஐம்பது ரூபா கிடக்குறாங்க. முதல் முறை அரிதட்டு காட்டியிருப்பேன், அது வேறு விலையில்.
அது சின்னது.
ஓ, இது ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது, ஒவ்வொரு சைஸு சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் இருக்குது.
ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் சேஞ்ச் மாறுபடுது.
மற்ற அங்காலயம் பார்ப்போம், முந்நூற்றம்பது என்னென்னு என்னென்னு பார்ப்போம்.
க்ளூ
இந்தியாவில் முந்நூற்றம்பதில் பார்த்தீங்கன்னா இந்த க்ளூ கன் இருக்குது, இந்த சின்ன கன் தான் அது.
ம்
ஆனால் ஓகே, என்ன லைக் ஓகே. மேலே கத்தியும் இருக்குது. இங்கே வேறு. ஓகே, நாங்கள் கஷ்டம் கடைக்காரன் வச்சுட்டோம். டபுள் ஃபஸ்ட்
ஒரே அசிங்கமாக போச்சு குமார். இது அந்த கடைக்காரர் இந்த பெயிண்ட் அடிக்கிறதாக்குமே அந்த இல்லாடி.
பார்த்தீங்களா? இதெல்லாம் மு முந்நூற்றி ம் இது அந்த கு கேனாக தான் இருக்கணும். ஏதோ ஒன்றை விட அதை ஏன் பொசுக்குன்னு கேட்டு தெரியாத கேட்டு அசிங்கப்படுத்துகிற.
ம் என்ன டூ கேசிடும் நீங்கள்
ம் வேற இந்த கரைச்சி விட இந்த பொக்ஸோட வாரது பார்த்தீங்கன்னா இதுவும் முந்நூற்றம்பது.
நீங்கள் மேலே வச்சு எல்லாம் கீழே போட்டுண்டா அது என்ன
இதில் இருக்கிற எல்லாமே முந்நூற்றம்பது ரூபா. இங்கே பாருங்க என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பாருங்க. இதில் இருக்க எல்லாமே முந்நூற்றம்பது ரூபாயா கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க என்னென்னு பார்ப்போமா.
இந்த எங்கள் பெண்களுக்கானது,
இது என்ன? ஆ பெண்கள். இது என்ன? நிப்பான் பெயிண்ட், நிப்பான் பெயிண்ட்.
மற்றது ஆண்களுக்கானது.
மேடம் இந்தா கப், அழகான கப் ஒன்று இருக்கு. இந்த அப்படியே
நான் கொஞ்சம் நான் ஏற்கனவே லேட் ஆகிட்டு இருட்டையும் போட்டு நான் இல்லை, நீங்கள் அப்படி அந்த கப்பில் நிற்கிறீங்க.
ஓ கப்போ கப்போ திருப்பி திருப்பி கப்பை பற்றி சொல்லி நிற்கிறேன்.
நாங்கள் சிறகு அடிப்போமா?
ஆ சிறகடிப்போம். மற்ற இங்கே பாருங்க, இந்த குப்பை உரான், சின்ன குப்பை உராண்டி ஒன்று இருக்கு.
இது நான் முதுகு குறிக்கவா?
ஆ அதுக்கா அதுக்கு இந்த இரும்பை வச்சு இருச்சா க முதுவெல்லாம் கிழிஞ்சு வந்துருமே.
அது சும்மா சொன்னான் பாட்டி.
ஆ அதுதான் நானும் சொல்றேன். இந்த நீ நீ போடுறது.
இங்கே உங்க முகம் பாட்டு டூ கேஜிலோன் உங்க முகத்தை போட்டுருக்காங்க பார்த்தீங்களே.
ம் ஆ அப்போ இங்கே உங்களோட உங்களை அப்போ இதை போட போட வந்துறீங்க அப்படியா?
நான் வெளில வரேன்.
ஓகே, அதே மாதிரி நல்ல முஸ்பாத்தி தான் நீங்கள்.
பரவாயில்ல. ஆனால் என் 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 என்னதான் நீங்கள் கதைச்சால் வதைச்சாலும் அந்த என்ன நீங்கள் இதோட ஒப்புறீங்க பார்த்தீங்களே, அங்கே அந்த மனசு தான் சார் கடவுள்.
ம் ம் ஆ அதோட அதான் நான் நல்லா தான் சொன்னேன். பார்த்தீங்க நீங்கள் அசிங்கப்பத்தி இலங்களே பஸ்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் மாஸ்க்குகள் எல்லாமே இருக்குது. முந்நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, அந்த இது வித்தியாசமான மாஸ்க் எல்லாம் இருக்குது, பேய் மாஸ்க்.
பேய் மாஸ் இதை. ஆனால் உண்மையில இதை போட்டுட்டு நாங்கள் போய் நிற்கிறதே முடியாது.
அப்படி
இதை கழட்டி போட்டு நிற்கிறது தான் எங்களை மூஞ்சில பார்த்து பயப்படுவாங்க.
பய பயப்படுங்கள் இரவில். அதை பெண்களுக்கு தானே அது கூடுதலாக உதவும். இந்த பெண்கள் மேக்கப் போடாமே அந்த நிலைமையில இருக்கும். அதை பற்றி கதைக்க வேணாம். அப்புறம் பெண்களை அப்புறம் கொமன் பாக்ஸில் கழுவி ஊத்துறையில் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் எல்லாம் ஏ பாக்ஸுன்ற பதட்டத்தில் அந்த பயத்தில் பெண்கள் கழுவி ஊற்றினா பயத்தில் நான் இதை குழப்பமாக சொல்கிறேன்.
இப்போ இந்த களி ஊத்துறதுக்கு பஞ்சம் இல்லை தானே, சும்மாவே. அதான்
இந்த தண்ணி போத்தல் எல்லாம் முந்நூற்றம்பது ரூபாய் கொடு.
வடிவான கியூட்.
க்யூட்டான தண்ணி போத்தல் எல்லாம் முந்நூற்றம்பது ரூபாய். வேறு இங்கே மாவல் கோப்பியில் காட்டும். இங்கே பாருங்க, இதில் இருக்கிற எல்லாமே முந்நூற்றி ஐம்பது ரூபா. முந்நூற்றம்பது எது எடுத்தாலும் முந்நூற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா அங்காலையும் பாருங்க, கோப்பையில் இருக்காங்க மேலோட்டம் காட்டும். மற்றும் இங்கே பாருங்க, மக்கள் எல்லாம் இவ்வளோ பேர் வந்துட்டு வாங்கி கொண்டு போகிறாங்கன்னு பாருங்க.
இந்த தானே வந்து முன்னூற்றம்பது
இந்த இவ்வளோ பேர் வந்து வாங்கிட்டு போய் கொண்டு இருக்கிறாங்க. அதே நேரம் எக்ஸ்கூஸ் மீ ம் இந்தியாலையும் பாருங்க, ஃபுல்லாக அந்த மாவல் கப்புகள் எல்லாம் முந்நூற்றம்பது ரூபாய் கொடுக்குறாங்க ஒரு கப். இந்தியாலையும் ஃபுல்லாகவே தான் இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தட்டுகள் இருக்குது. இது எங்கள் விலையெல்லாம் நம்ம போடையில. ஆனால் இந்த முந்நூற்றம்பது ரூபாய் இதெல்லாம் நாங்கள் ஆனால் எல்லாமே லோ ப்ரைஸ் தான்.
எல்லாம் இருக்கு என்ன.
நான் அடித்து சொல்லுவேன், எல்லாமே விலை குறைவாக தான் கொடுக்குறாங்க. இதில் எல்லாமே இருக்குது பாருங்க. முந்நூற்றம்பது ரூபாய் இதை ஃபுல்லாக காட்டியிருப்பேன்.
இது அந்த இது வெட்டுறது போல என்ன, இந்த மரக்கறி கையில் வச்சு வெட்டாமல்
ம் எதாடா என்னடா நீ எதை சொல்ற? ஆ இங்கடா இங்கடா படம் போட்டுக்கிறாரு.
என்ன டூ கே சிலோன்?
ஆ இப்படி வச்சுட்டு இப்படி ஏமாத்துறது. Okay okay okay. ஆ okay. மிரக்கறி காய்கறிகள் வெட்டுற.
இந்த வீடியோவை நாங்கள் டூ கே சிலோனோட வீட்டுக்காரருக்கு நாங்கள் டெடிகேட் பண்ணுறோமே.
ஏண்டா ஒன்றுமே தெரியான், அதானே சொல்ல வரேன்.
ஆ
ஒன்றுமே தெரியான்றக்காண்டி அவன் இப்படி சொல்ல வாரான்.
வீட் வீட்டில் அடுப்பு அடுப்பு என்ன சொல்கிறது?
இங்க எங்களுக்கு தேவையானது வயர்.
டைப் சி லைட்டிங் மைக்ரோ மூணும் சேர்ந்தது.
ஓ மூணும் சேர்ந்தது வருது. இது முந்நூற்றம்பது என்ன?
அதுவும் கலர் கலரில் இருக்கு.
அதுவும் ஒவ்வொரு கலரில் இருக்குது பாருங்க, ரெண்டு கலர்ல இருக்குது.
ம்
அதுவும் type C
lighting micro
lightning macro ம் மூன்றும் இருக்குது. மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ்கிரீம் கடைக்காரர், இந்த ஐஸ்கிரீம் பேன் வச்சுக்கிறார்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பாருங்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி எடுத்து அப்படி அடிக்கும். ஏன்னா நீங்கள் வாயில அம்முன்றீங்க.
ஐஸ்கிரீம்னு சொன்னால் யாருக்கு தான் பிடிக்காது தெரியுமா?
ம்
இந்த இது அந்த கேக் அடிக்கிறது சும்மா வச்சு போட்டு சுற்றுறது.
கேக் அந்த சுற்றுறது இப்படி சுற்றுறது. ம்
ம்
பாருங்க இது எவ்வளோ கடாக்கு பாருங்க, எவ்வளோ இருக்கு. இந்த பைக்குகள் இருக்குது. இது எல்லாமே முந்நூற்றம்பது ரூபா. இந்த இந்த கப் இந்த பெரிய கப்பு பாருங்க. இதுல எல்லாம் கோயில் சர்வத்துகள் தானே இல்லை வேணாம்.
இந்த இந்த இப்படி தானே அந்த அந்த ஒரு சில இடங்கள்ல எப்படி வச்சுட்டு எல்லாம் குலுக்கி வேணும்.
ம் ம் ஆ அடட்டா மல்லாட்டா அந்த பாட்டுக்கு போட்டு மேலே எரிஞ்சு விடுவார், கப்பெல்லாம் சிதாரி போடும்.
மேலே எறிஞ்ச போய் நான் கடைக்காரனுக்கு காசு கொடுக்கணும்.
ஓ அதை பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாய் கொடுக்குறாங்களே. அவர் அடடா மல்லடான்னு பாட்டை பாடி மேலே குத்த குத்த அது கொப்பெல்லாம் உடஞ்சி போடும்.
ம்
பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் பாருங்க அந்த சுத்தியல மெக்கானிக், அதாவது மெக்கானிக் சம்மந்தமான எல்லா பொருட்களுமே இதில் இருக்கு.
வீட்டுக்கு அந்த என்ன மெக்கானிக் சம் மெக்கானிக் ஐட்டம்ஸ்.
இங்கே பாருங்க, அதுவும் எல்லாம் லோ ப்ரைஸ் தான். விலையில எல்லாம் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கத்தி கூட திருப்பி திருப்பி கண்ணில் ஆம்படுது.
இந்த கத்தியில் வந்து வரன் இந்த கத்தியில் வந்து இல்லை இல்லை
ம் அதை க்ளோஸ் அப்பில் காட்டி நீங்கள் எங்கட ஐடியை பேன் பண்ணுற பிளான் என்ன? இந்த இது நேற்று எடுத்தது. ஆ மரம் வெட்டுறது அதை அதை தான் நானும் ஜோதியா வீடியோக்கு இதுக்கு டப்புன்னு இழுத்து கை காலை உடைச்சி விட்டோம்னா.
பார்த்து எடுக்கணும், இந்த வெட்டி போடும். இந்த எதிர்காலம்
மற்ற இந்த இந்த மரங்கள் புல்லுகள் இந்த இதான வடிவ அழகாக்குறதுக்கு வெட்டுறது யூஸ் பண்ணுறேன்.
உங்களுக்கும் மட்டும் தான் வேணும் தலைமுடி.
இது தலைமையிற. ஆ உங்களை இது இங்கே இங்கே என்னவா இது என்ன முன்னுக்கு தொங்குது?
நாங்களாம் ஸ்ரீலங்கன் வே நாங்களாம் ஸ்ரீலங்கன் வேடனப்பா
ஃபேஷன். இது இங்கே இது என்னடி தொங்குது? ஃபேஷன்.
பேச அதெல்லாம் உங்களை மாதிரி உங்களை மாதிரி அங்கிள்ஸ் மாதிரி தெரியாது.
அது என்னடி து ஆங்கிள்ஸ் மேலே தெரியாது.
சரியா?
இங்கே இந்த ரேயல் எல்லாம் இருக்குது. அப்படி ஒவ்வொரு பொருட்கள் இருக்குது. இதை ஃபுல்லாகவே நான் தனித்தனியாக காட்டணுமுண்டா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். இங்கே பாருங்க,
லெந்தா போகிறதையும் கூட எங்கே டூ கே சிலோனால ஏழாது.
ஏழா அது முடியலை, இந்த தொண்டை குரலே போயிட்டுது. இங்கே பாருங்க எவ்வளோ பொருட்கள் இருக்குது பாருங்க. நார்மலாக காட்டுவோம் என்னென்ன இருக்குன்னு நார்மலாக காட்டுவோம். நீ நீயும் கப்புக்கானேடா போற, அப்புறம் என்ன சொல்லி போடுறா?
இல்லை கப்பு கப்பு தான்.
நீயும் கப்புக்கானே போற.
ம் என்ன
பாருங்க இந்த கப்புகள் அந்த செட்டாக இருக்கு இருக்கு. இந்த நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு கிஃப்டாக கொடுப்பீங்க.
இது அந்த ஹெட் மசாஜ்
இதுவும் ஹெட் மசாஜா?
அண்ணா என்ன இது தலைக்கு வைக்கிறதா? கழுத்துக்கா?
ஆ அதான் கலை கலை தலைக்கு போட்டு உடைச்சிட்டான். அப்படி எப்படி இருக்கு? ஆ இந்த அளவு தான் மண்டைக்கு நாங்கள் செய்கிறதா என்ன நல்லா இருக்கேன்.
அது தெரியாம செஞ்சிட்டேன் பாட்டி. நீ ஆ ஆ
ஆ அதை சொல்லி அதை சொல்ல இல்லையப்பா, அந்த மண்டையை சொல்லிடுறதா நல்லா இருக்கும் இல்லையா? ம் இங்கே பாருங்க.
ஏ K A K red dragon.
எனக்கு என்ன தெரியல, புஷ்பாண்ட பிஜிஎம்ஐ வாய்க்கு வந்தோம். இங்கே இஞ்சி பாருங்க, இந்த கப்புல எல்லாம் இதுகள் பிளேட்டுகள் எல்லாம் இருக்கு பாருங்க. இந்த மாவல் பிளேட்டுகள் இங்கே எவ்வளோ இருக்கு பாருங்க. எல்லாமே வீட்டுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான சகல பொருட்களும் ஒரே இடத்துல வாங்கணும்னு நினைச்சேன்டா இங்க வாங்க.
வீட்டுக்கு வீட்டுக்கு தேவையான இல்லத்து
என்ன எங்க வரணும்?
என்ன எங்க எங்க வரணும்?
யாழ் யாழ் சூப்பர் சேல்ஸுக்கு தான் நீங்க வரணும்.
ஜெப்னா சேல் யாழ் சேல் யாழ்
பேரை புலவலையா சொல்லி ம் ம் அப்படியே பார்த்தீங்கன்னா பின்னுக்கு நோமலாக காட்டும்.
இல்ல இல்ல யாழ்னா என்ன? ஜாஃப்னா தானே?
அந்த சீன சீன சட்டிகள் எல்லாம் இருக்கு. இந்த அலுமி அலுமினிய சட்டிகள் எல்லாம் இருக்குது.
ஜப்பான் ஜாடி இல்லையே, ஜப்பான் ஜாடி இல்லையே.
இந்த அட இனி ஓ ஜோக் ஜோக். ஆனால் நேற்றுண்டாலும் நீ நாலு ஜோக்கை சொல்ல சொன்னாங்க, நாலும் பிழைச்சது. இன்றைக்கு கூட ஒரு ஜோக் கூட நல்லா சொல்லல. அதே நேரம் இங்கே பார்த்தீங்கன்னா
சரி, அப்போ கமெண்ட்ல பா கமெண்ட் வீடியோ பார்க்குறாங்க, கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆ மற்ற இங்கே இதுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. இது என்ன உதறினு
நானும் அதை தான் பார்க்குறேன்.
ஓமாடா, இந்த கப்புகள் இருக்குது. இது என்னப்பா நீல கவுஸ் மாதிரி ஒவ்வொரு கலரில் இருக்குது. இந்த நீல கவுஸை காய்ச்சிட்ட கொடுக்குற மாதிரி. மற்ற இங்கே பெரிய பெரிய இந்த பிளாஸ்டிக் இதுகள் இருக்குது. இந்த சின்ன பிள்ளைகளுக்கு அந்த குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த இது இருக்குது. அந்த இந்த சீன சட்டிகளை நார்மலாக காட்டுவோம். இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸுகள் இருக்குது. உங்களுக்கு தேவையான எல்லாமே இங்கே எடுக்கலாம். அதை தாண்டியும் இங்கே என்ன இருக்குண்டா மற்ற ரைஸ் குக்கர்கள், மற்ற ஃபேனுகள், மற்ற கேஸ் அடுப்பு, மற்ற வீட்டுக்கு தேவையான மணிக்கூடுகள், பிரேமுகள், பானைகள்,
அந்த மணிக்கூடு, அந்த ஏழு குதிரையோட அந்த ஏழு குதிரையோட இருந்தால் நல்லா இருக்குமன்றதுக்கு அந்த அப்படிப்பட்ட மணிக்கூடெல்லாம் இங்கே இருக்கு.
ஏழு குதிரை. ஆமாம், மற்ற இந்த சின்ன சின்ன கேனுகளும் இருக்குது. மற்ற இங்கே அந்த பூக்கண்டுக்கு தண்ணி ஊற்றுற அந்த மாதிரி அந்த கேனுகளும் இருக்குது.
ம்
அப்படி நிறைய பொருட்கள் இருக்குது இங்கே. இந்த கடையை ஃபுல்லாக காட்டணும்னா உங்களுக்கு ஒரு மூன்று மணித்தியாலம் உண்டாலும் இந்த வீடியோ தேவைப்படும்.
அதுக்குள்ள அதுக்குள்ள நாங்கள் டூ கே தேடி பிடிக்கணும் கடைக்குள்ள எங்கே கிடக்குறாருன்ட்டு.
நான் அதுக்குள்ள மண்டே போட்டுருவேன். இந்த வீடியோவில் முழுமையாக நான் காட்ட முடியாட்டும் முடிஞ்ச அளவு விலை குறைவான சாமான்கள், அதாவது இங்கே எல்லாமே விலை குறைவு தான் இருந்தாலும் நான் விலை குறைவான சாமான்கள் இந்த நூறுரூவா, இருநூற்றம்பது ரூபா, இருநூறுவா பொருட்கள் எல்லாத்தையும் காட்டியிருப்பேன்.
நாங்கள் அதான்.
முடிஞ்ச அளவு கடையை விசிட் பண்ணி கடையில் பொருட்களை வாங்கி கொள்ளுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான பொருட்களை தான் இருக்கும். அதான் இந்த வீடியோவாக எடுத்து போட்டு கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா டூ கே Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து கொண்டே இருக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்னா உங்கள் two K Ceylons. Okay, bye.